அதிமுக உள்ளிட்ட கட்சிகளோடு கூட்டணி வைப்பதற்கு பாஜக தற்போது வரை அப்ளிகேஷன் போடவில்லை என தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அவசரமாக கைது செய்யப்பட்டுள்ள கஸ்தூரிக்கு தகுந்த பாதுகாப்பை நீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் கூறினார். மேலும் தமிழக அமைச்சர்கள் யாரும் தனது பணியை சரிவர செய்யவில்லை எனவும் ஹெச் ராஜா கூறியுள்ளார்.
நான் எப்பயாவது உங்களை கூப்பிட்டு நான் அதிமுகவுக்கு மனு போட்டிருக்கேன், கூட்டணி வேணும்னு கேட்டிருக்கேன், அப்படி எப்பயாவது சொன்னேனா? சொல்லல. அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி என்கிட்ட? இன்னும் நாங்க மனு போட்டு காத்துட்டு இருக்கிற மாதிரி திட்டவட்டமா அவர் யாரும் சொல்லிட்டாருன்னு. We have not applied to anybody. ஒரு பெண்மணிக்கு தக்க பாதுகாப்பு வேணும், அதனால நீதித்துறை தான் இதை என்ஷூர் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்னா, இந்த அரசாங்கத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் கூட திறமையாக செயல்படலை. காரணம் என்ன? எல்லா மந்திரிகளுக்கும் குறிக்கோள் என்னவா இருக்கு? சின்ன எசமானுக்கு கும்பிடு போட்டு அவருக்கு நல்லவனா நடந்துக்குவோம் ஆட்டிடியூட் வந்திருக்கு. அதனால no one minister is attending to his job.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.